ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் புதுசாக வந்துட்டு வேற ஒரு செட்டப்ல பண்ண போறோம். ஸோ ஒரு சின்ன ஒரு அவசர கால நேரம்ன்றனால ஃபைன். இன்னைக்கு நம்மளுடைய அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் அந்த வீடியோ ஒரு செக்மெண்ட் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதுல இன்னைக்கு செலக்டிவா திருப்பியும் ஒரு 4 கம்பெனியை பத்தி பார்க்க போறோம். ஸோ அது என்னென்ன அப்படின்றது ஸ்டார்டிங் நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் மறுக்கா மறுக்கா Coke பத்தி பார்க்க போறோம். ஏன்னா கோக்கோடைய எல்லா மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியுமே வந்து ஒரு மாதிரி செம்மையாகவும் ரொம்ப எமோஷனல் டச்சாகவும் இருக்கு. ஸோ Coke first. அடுத்தது BMW car இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதோடது, மூணாவது டாமினோஸ் அண்ட் நாலாவது லைஃப் பாய். ஸோ இந்த நாலுல எனக்கு வந்துட்டு லைஃப் பாயோடைய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் மாதிரி நச்சுன்னு இருந்துச்சு. ஸோ அது என்னன்றது நான் கடைசியா சொல்ல போறேன். ஸோ அதுக்குள்ள நம்ம வந்து ஒவ்வொன்றா அப்படியே பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ முதல்ல நம்ம வந்து கோக்ல இருந்து ஆரம்பிக்கலாம். Coke பாத்தீங்கன்னா அவங்களோட எல்லா மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியுமே ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனலாகவும் மக்களை வந்து ஈஸியா வந்துட்டு போய் சென்றடைகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதே ஒரு கேட்டகரியில் தான் இந்த கோக்கோடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்க போகுது. ஸோ வந்து இது எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா 2014வது வருஷம் UAE-ல. குறிப்பா நம்ம ஊர்ல அந்த காலகட்டத்துல ஒரு சின்ன ஒரு ஏக்கம் இருக்கும் பாத்தீங்களா? ஏன்னா நம்ம வீட்டுல இருந்தோ தெரிஞ்சவங்க யாரோ வந்துட்டு இங்க இருந்து கிளம்பி போய் ஃபாரின் ஒர்க் பண்ணுவாங்களே. ஸோ அவங்கள்ட்ட இப்ப பேசுற மாதிரி வாட்ஸ்அப்ல வந்துட்டு வாட்ஸ்அப் காலோ வீடியோ காலோ இல்லை இன்ஸ்டாகிராம்ல வந்து காலோ வந்து பேச முடியாது. அப்ப பெருசா அந்த மாதிரி எந்த ஒரு ஃபெசிலிட்டி இல்லை இல்லைங்களா? அந்த சின்ன வெப்காம் மட்டும் ஒன்று இருக்கும். ஸோ அதுவுமே ஆக்சஸ் பண்ண முடியாத நிறைய நபர்கள் வந்து அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த எஸ்டிடியோ அதெல்லாம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் போட்டு ரொம்ப செலவு பண்ணி தான் அங்கே பேசுவாங்க. ஸோ அப்படி அந்த ஒரு காலகட்டத்துல Coke என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம செலக்டிவா ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணலாம். அதுவும் எந்த மாதிரி இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வெறுமனே ஒரு 400 ரூபாயில இருந்து 350 ரூபா சம்பாதிக்கிற, அதாவது ஃபாரின்ல இருந்து அங்க வந்து செட்டில் ஆகி, செட்டில் இல்ல அவங்க வேலைக்காக வந்து அங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி அவங்க வந்துட்டு அந்த மாதிரி மாசம் வந்துட்டு ஒரு 300 ரூபா 300 ரூபா சம்பாதிப்பாங்களே. ஸோ அவங்களாம் வந்துட்டு தன்னுடைய வீடுகள், ஒய்ஃப் ஆகட்டும், சொந்தக்காரங்களாகட்டும், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் பேசணும் அப்படிங்கும்போது அவங்களால ஈஸியா வந்துட்டு டெய்லி எல்லாம் பேச முடியாது. அட்லீஸ்ட் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை ரொம்ப அந்த காசெல்லாம் சேமிச்சு வச்சுதான் வந்து பேசுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஏரியாவை செலக்ட் பண்ணி அங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செம ஒரு மேட்டரை வந்துட்டு கொண்டு வந்து வைக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, எஸ்டிடி பூத் மாதிரி. ஸோ கோக்கே வந்துட்டு ஒரு பேர்ல ஹலோ ஹாப்பினஸ் பூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில போன் பூத்களை வந்துட்டு அந்த ஏரியால செட் பண்றாங்க. செட் பண்ணிட்டு இப்போ கோக்கு சும்மா வைக்க மாட்டாருங்களா, ஒரு அங்க ஒரு சின்ன ஒரு தந்திரம் வச்சிருப்பான்ல, அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, நீங்க Coke பாட்டில் வாங்குறீங்க இல்லையா, சோ அந்த Coke பாட்டிலோட மூடிகளை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். எதுக்கு மூடியை பத்திரமா வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்கும்போது அங்கதான் விஷயமே இருக்கு. சோ அங்க இருக்கிற அந்த Coke பூத்துல நீங்க உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ வந்துட்டு நீங்க இந்தியாவிலயோ எங்கேயோ பேசணும் அப்படின்னா அதுக்கு நீங்க வந்துட்டு காசு போட தேவையில்லை, ஸோ பணம் கொடுக்க தேவையில்லை. நீங்க வந்து அந்த கோக்கோடைய அந்த பாட்டில் கேப்ஸை வந்து உள்ள போடணும். ஸோ ஒவ்வொரு பாட்டில் கேப்புக்குமே 3 நிமிஷம் வந்து டைம் இருக்கும். ஸோ நீங்க வந்து ஒரு கோக் வாங்கினீங்கன்னா அந்த பாட்டில் கேப் வச்சு 3 நிமிஷம் உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ வந்துட்டு நீங்க பேசிக்கலாம். இந்த கோக்கோட கேம்பெயின் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல பயங்கரமா ரீச் அவுட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம கோக்குக்கு எப்பவுமே வந்துட்டு ஒரு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பிராண்ட் நேம் கிரியேட் பண்றதுக்கும் இதுவும் வந்து பயங்கர ஒரு ஹெல்ப்பா அமையப்பட்ட ஒரு மார்க்கெட்டிங் பிளான். ஸோ இதுதான் வந்து கோக்கோடது. அடுத்தது பாத்தீங்கன்னா BMW. இது ஒரு மாதிரி தக்கான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். ஸோ BMW அவங்களுடைய 100 இயர்ஸ் ஆஃப் அந்த கம்பெனி ஆரம்பிச்சு ஆயிருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த 100 இயர்ஸ்க்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, குறிப்பா ரஷ்யால மாஸ்கோல அவங்க அந்த ஏர்போர்ட்டுக்கு போற வழியில பக்கத்துல இருக்கிற டோல் பூத்துல என்ன பண்றாங்கன்னா, ஒரு டோல் பூத் இருக்கும், நிறைய டோல் இருக்குல்ல, ஒரு டோல் பூத்துல வந்துட்டு 7-8 அந்த வண்டி போற வழி இருக்கும் பாத்தீங்களா? ஸோ அதுல ஒரு அந்த பேசேஜை வந்துட்டு BMW விலைக்கே வாங்கிடுறாங்க. வாங்கி அந்த ஒரு டோல் பூத்துல BMW அப்படின்னு பெருசா அவங்களோட இதை போட்டு அந்த டோல் பூத்துல எந்த வண்டிலாம் போதும் அப்படின்னு, மீன்ஸ் டோல் பூத்துல நிறைய வண்டி போகும். பட் ஆனா அந்த BMW toll பூத்துல வெறுமனே BMW வண்டிகள் மட்டுமே போகும், அதுவும் இலவசமா போகும். யோசிச்சு பாருங்க, ஒரு டோல் பூத்துல நிறைய வண்டிகள் லைன்ல நின்றுட்டு இருக்கும், டிராபிக் அதிகமா இருக்கும், சம்டைம்ஸ் ரொம்ப கடுப்பாகலாம். அப்படி இருக்கும்போது BMW வண்டிகள் மட்டும் அவங்களுக்கு உண்டான தனி டோல் பூத்துல ஃப்ரீயாவும் எந்த ஒரு டிராபிக் நிக்காம வந்துட்டு சரு சருன்னு போகும். இது பாத்தீங்கன்னா அந்த டைம்ல மத்த கம்பெனி கார்ஸ்லாம் வந்துட்டு எப்பா BMW இப்படிலாம் பண்றான், நீ என்னப்பா பண்றன்ற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி காமெடியாகவும் ஃபன்னியாகவும் சோசியல் மீடியாஸ்ல வந்துட்டு ஒரு கேம்பெயின் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. இங்கதான் BMW அவனுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக்கே அவன் பண்றான். எப்பவுமே அந்த படத்துல டைலாக்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உன் பிராண்டை அழிக்கிறதுல நான் ஸ்பெஷலிஸ்டேன்னு சொல்லிட்டு தளபதி சொல்லிருக்கோம் சர்க்கார்ல. ஸோ அந்த மாதிரி BMW இப்ப புதுசா என்ன சொல்ல வரான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டோல்ல மத்த வண்டிஸ் எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு உண்டான அந்த ரேக்ல நின்று இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருக்கிட்டையும் போய் ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க வந்துட்டு வேற ஒரு கார் வச்சிருக்கீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எங்கள்கிட்ட BMW stickers இருக்கு, நீங்க வந்து அந்த டோல் பூத்துல நீங்க போகணும்னா வந்துட்டு நீங்க வந்து BMW car வச்சிருக்க கூட அவசியம் இல்லை. ஸோ இந்த BMW ஸ்டிக்கர்ஸை உங்க கார் என்ன லோகோ வேணா இருக்கலாம், மாருதியா இருக்கலாம், பென்ஸா இருக்கலாம், ஜாகுவாரா இருக்கலாம். ஸோ நீங்க இந்த ஸ்டிக்கர்ஸை உங்களோட அந்த லோகோ மேல ஒட்டிட்டீங்க அப்படின்னா நீங்களும் BMW cars மாதிரியே அந்த ரேக்ல ஃப்ரீயா ஈஸியா டிராபிக்ல நிக்காம வந்துட்டு ஜாலியா போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஆடி கார் ஆகட்டும், ஜாகுவார் ஆகட்டும், பென்ஸ் ஆகட்டும், நிறைய பேரு அவங்களுடைய அந்த பிராண்ட் லோகோக்கு முன்னாடி அதை மறைச்சு BMW stickers ஒட்டிட்டு வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ இது பயங்கரமான ஒரு தகம் எனக்கு பட்டுச்சு. ஏன்னா வந்துட்டு இன்னொரு பிராண்டை அழிச்சு இன்னொரு பிராண்ட் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னொரு பிராண்டை வந்துட்டு இந்த மாதிரி இன்டெரக்டா ஒரு மாதிரி செமையா வந்து மார்க்கெட் பண்ணியும் வந்து BMW அவங்களுக்கான ஒரு மார்க்கெட்டிங் வந்து தேடி இருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப வந்து பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ மூணாவது அடுத்து பாத்தீங்கன்னா டாமினோஸ். குறிப்பா இந்தியால வந்து டாமினோஸ் அவங்களுடைய ஒரு இருப்பை வந்து பயங்கரமா வந்துட்டு பதிவு பண்ண ஒரு காலகட்டம். அப்ப என்ன பண்றாங்கன்னா, டாமினோஸ் மேல தொடர்ந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டுச்சு. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வர வர டாமினோஸ் ரொம்ப லேட்டா டெலிவரி பண்றான்ப்பா, அதாவது ஃபுட்டு கொண்டு வந்து தரும்போது சூடெல்லாம் ஒரு மாதிரி இறங்கி போய் பீஸா அதுவும் வந்துட்டு வரட்டி மாதிரி ரொம்ப வந்துட்டு அப்படி ஆறி போயிட்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை பார்த்து ஒரு மாதிரி டிங்கன்னு ஐடியா போட்ட Pizza Hut என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓஹோ அப்படி ஒரு பிரச்சனை வருதா, அப்ப அதையே நம்ம கம்பெனி நம்ம வந்து பாசிட்டிவா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Pizza Hut ஒரு கேம்பெயினை ரன் பண்றான். இந்த தலைவன் என்ன பிளான் பண்றான் அப்படின்னா, அவங்களுடைய அந்த Pizza Hut box இருக்கும் பாத்தீங்களா, ஸோ அந்த பாக்ஸ்ல ஹீட் சென்சாரோட ஹாட் டாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து அதுல வந்து இன்ஸ்டால் பண்றான். பெரிய சிப்பு கிப்பெல்லாம் இருக்காது, ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்கர் தான். பட் இருந்தாலும் அது வந்து அந்த ஸ்டிக்கர் என்ன காட்டும் அப்படின்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற பீஸா எவ்வளவு சூடா இருக்கோ அந்த சூட்டுக்கு ஏத்த மாதிரி அந்த ஸ்டிக்கர்ல வந்துட்டு ரெட் கலர் அதை வந்து இண்டிகேட் பண்ணும். உள்ள வந்து பீஸா சூடா இருந்துச்சுன்னா அந்த ஸ்டிக்கர் வந்து ரெட் கலர்ல இருக்கும். சூடு குறைய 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 அந்த ரெட் கலர் ஃபேட் ஆகி பிளாக் கலரா மாறிடும். ஸோ இதுதான் Pizza Hut ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. இதுல என்ன ஸ்ட்ராட்டஜி ஒண்ணுமே புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் இருக்கு. இப்போ ஒருவேளை அந்த Pizza Hut delivery partner வந்துட்டு உங்களுக்கு உங்களோட பீஸாவை நல்லா ரெட் ஹாட்டா இருக்கிற மாதிரி அந்த ஸ்டிக்கர் இருக்கிற மாதிரி வந்துட்டு கொண்டு கொடுத்துட்டாருன்னா நோ பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களும் ஜாலியா வந்துட்டு சாப்பிடலாம். ஒருவேளை இஃப் சூடு ஆறி போய் அந்த Pizza Hutல இருந்து வர பார்ட்னர் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் பிளாக் கலரா மாறி இருந்த டைம்ல உங்களுக்கு பீஸா டெலிவரி பண்ணார் அப்படின்னா உங்களுக்கு நீங்க ஆர்டர் பண்ண பீஸா ஃப்ரீயா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு Pizza Hut வந்துட்டு ஒரு செம மேட்டர் கொண்டு வந்தா. அப்படி இதுவும் அந்த டைம்ல Pizza Hutக்கு வந்து பயங்கர பூஸ்டா இருந்துச்சு. பிளஸ் இந்த ஒரு டெக்னாலஜி, இந்த ஒரு விஷயமே வந்து ஹே நல்லா இருக்கு, ரெட்டா இருக்கு, பிளாக்கா மாறுது, சூப்பர்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இதுவும் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஃபன்னான விஷயமாவும், பிளஸ் இதை வந்துட்டு பிடிச்சி போட்டோ பிடிச்சி இன்ஸ்டால போடுறேன், நானும் ட்விட்டர்ல போடுறேன்னு சொல்லிட்டு இந்த ஹாட் டாட் வந்து ஒரு கேம்பெயினாவே வந்து Pizza Hutக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணுச்சு. அண்ட் இந்த ஃபைனல் விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னோட ஃபேவரட் லைஃப் பாயோடது. ஸோ இந்தியாவில மகா கும்பமேளா எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா, ரொம்ப பெருசா விமர்சனையா நிறைய கூட்டங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி ஜே ஜே நடக்கிற ஒரு இடம் இல்லைங்களா. ஸோ அந்த இடத்துல லைஃப் பாயோட அந்த டைம்ல என்ன டார்கெட்டா இருந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய சோப்பு நிறைய பேருக்கு போய் சேரணும், குறுகிய டைம்ல போய் சேரணும், ரொம்ப இன்னோவேட்டிவாகவும் போய் சேரணும். அப்படிங்கும்போது சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு, சரி நம்ம என்ன ஸ்டால்ஸ் வைக்கலாம், இல்ல ஏதாவது பேப்பர் மாதிரி போடலாமா, இல்ல பெரிய ஒரு போஸ்டர் மாதிரி அடிச்சு ஒட்டலாமான்னு பார்த்தா நம்ம வேற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் டிஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மகா கும்பமேளால நிறைய கடைகள்லாம் போடப்பட்டிருக்கும்ல, அந்த ஃபுட் ஸ்டால்ஸ் நான் சொல்றேன், அப்படிப்பட்ட ஃபுட் ஸ்டால்ஸை ப்ராப்பரா செலக்ட் பண்ணி ரொம்ப செலக்டிவா ஒரு 10-15 ஃபுட் ஸ்டால் என்ன போய் பண்றாங்கன்னா, லைஃப் பாய் அவங்களோட ஒரு சின்ன ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் பேர்ல என்ன நடக்கும் அப்படின்னா, பேசிக்கா சப்பாத்திஸ் இருக்கும் பாத்தீங்களா, அந்த சப்பாத்தின்ற ஃபுட்டை வந்து லைஃப் பாய் செலக்ட் பண்றாங்க. ஏன் குறிப்பா சப்பாத்தின்றதை நான் அப்புறமா சொல்ல வரேன். ஸோ அந்த சப்பாத்தியில ஒரு சில விஷயங்களை வந்து லைஃப் பாய் ஆட் பண்றாங்க, அது என்னன்றதை நான் அப்புறமா சொல்றேன். ஃபைனலா அதெல்லாம் ஆட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மகா கும்பமேளைக்கு யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களும் அந்த கடைக்கு சாப்பிட வருவாங்கல்ல, ஸோ சாப்பிட வரும்போது அவங்களுக்கு சப்பாத்தி வந்துட்டு வைக்கப்படுது தட்டுல. அப்படி தட்டுல சப்பாத்தி வச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 100%ல ஒரு கிட்டத்தட்ட 80% பேர் வந்து தட்டுல சப்பாத்தியை பார்த்ததுக்கப்புறம் உடனடியா தான் இடத்துல இருந்து எந்திரிச்சு போயிட்டு தான் கையை வந்து சோப் போட்டு கழுவி இருக்கிறாங்க. புரியல எப்படி வந்து தட்டுல சப்பாத்தியை பார்த்தோம் போய் கழுவுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கதான் லைஃப் பாய் அவனுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக்கே பண்ணியிருக்கான். ஸோ அந்த சப்பாத்தியில ஆக்சுவலா என்ன லைஃப் பாய் பண்ணா அப்படின்னா, அந்த ஹீட் ஸ்டாம்ப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ அந்த ஹீட் ஸ்டாம்ப் யூஸ் பண்ணி சப்பாத்தியில ஒவ்வொரு சப்பாத்திலையும் வந்துட்டு உங்க கையில அவ்வளோ கிருமிகள் இருக்கு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்க வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணீங்களா, ஹேண்ட் வாஷ் பண்றதால நீங்க மட்டும் இல்ல உங்களுக்கு அடுத்து இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் நீங்க வந்து பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப வந்து ஒரு சேஃப்டியான விஷயம் சொல்லி சில பல டைலாக்ஸ் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி ஒரு ஹீட் ஸ்டாம்ப் சப்பாத்தியில போட்டிருந்தான். இதை பார்த்த அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை பார்த்த அந்த மக்கள்லாம் பாத்தீங்கன்னா, அடச்சே ஆமால நம்ம கை கழுவணும் கை கழுவலன்னு சொல்லிட்டு எல்லாரும் எந்திரிச்சு போய் கை கழுவிருக்கிறாங்க. அப்படி கை கழுவும் போது லைஃப் பாய் அவனுடைய நிறைய ஸ்டால்ஸை அந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்தான். ஸோ டெஃபினட்டா அங்கிருந்து எந்திரிச்சு வந்தவங்க லைஃப் பாய் சோப்புல தான் வந்து கையை போட்டு கழுவி இருப்பாங்க. ஸோ அது மூலமா லைஃப் பாய் அப்படின்ற பேர் வந்து அந்த இடத்துல அவ்வளோ பேர் மத்தியில அவ்வளோ மக்களுக்கும் அந்த ஒரு சோப் பிராண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆச்சு மைண்ட்ல. ஸோ இதுதான் வந்து லைஃப் பாயோடைய கதை. ஸோ I think நீங்க நம்ம நாளும் பார்த்து முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். பட் இதுல எனக்கு பர்சனல் ஃபேவரட்னு கேட்டீங்கன்னா, நான் கடைசியாக சொன்னேன் அந்த லைஃப் பாய் மேட்டர் தான். ஏன்னா பெருசா எந்த செலவுமே பண்ணாம ஒரு சில கடைகளை வந்துட்டு ஃப்ரெண்டு பிடிச்சி ப்ளஸ் ஒரு சில ஒரு 100 கிட்டத்தட்ட வாலண்டியர்ஸ் வச்சு கிட்டத்தட்ட அந்த டைம்ல வந்து 15 லட்சத்துக்கும் மேல அந்த சப்பாத்திஸ்ல வந்துட்டு அவங்களுடைய பிராண்டிங்கை போட்டு சேல் பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு மக்கள் மத்தியில நிறைய ரெஸ்பான்ஸ், செம ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்களே அவங்கள அறியாமையே யாரும் சொல்லாமையே போயிட்டு லைஃப் பாய் சோப் போட்டு கை கழுவிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டிங் தான் வந்துட்டு உங்க பிராண்டை ப்ராப்பரா வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்றதுக்கும் ஒரு கொஞ்சம் காஸ்ட் கம்மியா வந்து விளம்பரப்படுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ நல்லா that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.